اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய நேயர்களே, கடன் ஒரு பெரிய முசீபத்து. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் கடன் வாங்கிறதுக்கான பொதுவாக யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் எதுக்கு வேணாலும் கடன் வாங்கிக்கிங்கன்னு பொது அனுமதியை islam கொடுக்கல. அறிவாளிகள் சொல்லுவாங்க, கடன் அப்படிங்கிற எல்லைக்குள்ளே போய் உள்ளே நுழைஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டு மட்டும் பட்டுருச்சுன்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஆயிரும்னா யார்கிட்டையாவது கடனாளியாக இருக்கணும்னு நம்மளுக்கு அப்படி ஒரு ஆசை வந்துடும். சில பேர்த்துக்கு அப்படி உண்டு, எல்லாத்துட்டையும் கொடுத்து முடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஒரு 4 பேர்த்திட்ட வாங்கியிருக்காங்க, கொடுத்து முடிச்சுட்டா இன்னும் யாராவது ஒருத்தர்ட்ட வாங்கி வச்சுக்குவாங்க. கடன் நாளியாக கடன் படாமல் இருக்கிற வாழ்க்கை அவர்களுக்கு கசக்கும். கடன் வாங்கும் போதே அதை கட்டுறேங்கிற நிய்யத்தோடு வாங்கணும். அப்படி ஒரு நிய்யத்தோடு வாங்கினால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான் அந்த கடனை அடைப்பதற்குன்னு ஹதீஸில் இருக்கு. வாங்குறப்பவே முடிஞ்சா கொடுக்கலாங்கிற மாதிரி நிய்யத்தோடு வாங்குறது அல்ல. உறுதியாக நான் கொடுப்பேன், அல்லாஹ் எனக்கு அந்த செல்வத்தை தருவான், நான் அடைச்சிருவேங்கிற அந்த உறுதி வேண்டும். ஒருவேளை அவங்க செலுத்தலைன்னா அவங்களுடைய வாரிசுகள் அந்த கடனை அடைக்க வேண்டும். ஒரே ஒரு வழி இருக்கு, என்னன்னா யாரு கடன் கொடுத்தாங்களோ அவங்க வந்து இவரோட கடன் எனக்கு வேணாம், நான் மன்னிச்சிடுறேன் கடனை அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஒரு வடிவத்தில் மாத்திரம்தான் இந்த கடன் தள்ளுபடியாகுமே ஒழிய மற்றபடி கட்டித்தான் ஆகணும்.
இந்த மார்க்கம் எப்பவுமே ஒரு தரப்புக்கு உபதேசம் பண்ணாது, ரெண்டு தரப்புக்கு உபதேசம் பண்ணும். கடன் வாங்குறவனை பார்த்து அனாவசியமாக கடன் வாங்காத, அற்ப தேவைகளுக்கெல்லாம் கடன் வாங்காத, அதிகமாக கடன் வாங்கி போட்டு வச்சு குடிச்சுக்காத, கடனோடு மௌத்தா போகக்கூடிய ஜனாசாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட தொழுக வைக்கலை. சல்லுவால சாஹிபிக்கும், இவர் கடன் வாங்கிட்டு கட்டாமல் மௌத்தா இருக்கிறாரு, இவருடைய ஜனாசாவை நீங்களே தொழுது கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு கடன் வாங்குறவரை பார்த்து சொல்லுது. மறுபக்கம் யார் கடன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த மார்க்கம் என்ன சொல்லுது தெரியுமா? தேவையுடையவர்கள் கடன் கேட்டால் கடன் கொடு, வச்சிருக்கிற காசை நீயே உள்ளே வச்சு பூட்டி வைக்கணும்னு ஆசைப்படாத, அது பிறருக்கு உதவுறதுக்கு அந்த காசு போயிட்டு வரட்டும், அதில் உனக்கு பரக்கத்து இருக்கு. ஒரு கால் உன்கிட்ட கடன் வாங்கினவன் கஷ்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சால் அவனுக்கு கொஞ்சம் தவணையை நீட்டி கொடு. எப்போ தரணும்னு பேசியிருக்கியோ அந்த டேட்டுக்குள்ளே அவர்னால தர முடியலைன்னா இன்னும் கொஞ்சம் தவணை நீட்டிப்பு கொடு. அல்லாஹ் சொல்கிறான், வான் தசத்தகு கைருல்லக்கும் என் குந்தும் தாலமுன். இல்லை, அவன் கட்ட முடியாதுன்னு தெரியுது, அவனால் கட்ட முடியாது, அப்போ என்ன செய்யறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கடனை நீ மன்னிப்பையானால், அந்த கடனை சதக்கா என்று சொல்லி அவனுக்கு கொடுப்பாயானால் அல்லாஹு தாலா உனக்கு பரக்கத்து செய்வான் என்று சொல்லி அல்லாஹுவும் ரசூலும் கடன் வாங்குறவருக்கும் சொல்லியிருக்காங்க, கடன் கொடுக்கிறவருக்கும் சொல்லியிருக்காங்க. பெரியவர்கள் இப்படி துவா செய்வார்கள், யா அல்லாஹ் கடன் இல்லாமல் மரணிக்க வேண்டும், கலா இல்லாமல் மரணிக்க வேண்டும். ஆம், அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகளில் கடன் இல்லாமல் மரணம் வேண்டும், அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய பொறுப்புகளில் கலா இல்லாமல் மரணம் வேண்டும். அல்லாஹ் அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.